Hi friends, welcome to Pillai Nilakkal. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற இந்த வீடியோ இல்லத்தரசிகள் நிறைய பேருக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். நம்ம வீட்டில் நம்ம பூஜை பண்ணுற இந்த பூஜை பொருட்கள், விளக்குகள் இதெல்லாம் வந்து ரொம்பவும் பளபளன்னு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அதிக விலை கொடுத்து நிறைய பவுடரெல்லாம் வாங்கி நம்ம யூஸ் பண்ணுவோம். அது நமக்கு கைக்கும் வந்து நிறைய பேருக்கு அலர்ஜியை ஏற்படுத்தும். இதெல்லாம் இல்லாமல் புளி போடாமல், எலுமிச்சையை சேர்க்காம, எதுவுமே போட்டு நல்லா கர கரன்னு நல்லா தேய்ச்சி கை வலிக்க வலிக்க கஷ்டப்படாமல் நம்ம ஈஸியான முறையில் நம்மளுடைய பூஜை பொருட்களை எப்படி க்ளீன் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பாருங்கள், எங்கள் வீட்டில் இருக்கிற இந்த பூஜை பொருட்கள்லாம் இப்படி எடுத்து வச்சுருக்கேன். இதை இப்போ இந்த வீடியோக்காகவே ஒரு மூணு வாரமாக நான் தேய்க்காமல் வச்சுருக்கேன். பாருங்கள், இப்போ இதெல்லாம் நல்லா அழுக்கோடு நல்லா தெரியுது. இப்போ இதை வந்து நான் எண்ணெய் பிசுக்கு இருக்கிற பாத்திரம் தனியாக, எண்ணெய் பிசுக்கு இல்லாத பாத்திரம் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இந்த தட்டில் இருக்கிறதெல்லாம் வந்து எண்ணெய் பிசுக்கு இல்லாதது. இந்த பக்கம் நான் எடுத்து வச்சுருக்கிற விளக்குகள்லாம் எண்ணெய் பிசுக்கோடு இருக்கிறது. இப்போ இந்த எண்ணெய் பிசுக்கு இருக்கிற இந்த விளக்குகளை வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு காட்டன் துணி வச்சு இது மாதிரி அந்த எண்ணெயை எல்லாம் நல்லா தொடச்சி எடுத்துருங்க. பொதுவாக நம்ம வழிபாடு நடத்துகிற வார நாட்களான செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமைகளாகட்டும், இல்லை மற்ற பெரிய விசேஷ நாட்களாகட்டும், நம்மளுடைய பூஜை பொருட்கள்லாம் ரொம்பவும் வந்து மின்ற மாதிரி பளபளன்னு தேய்ச்சி வச்சு நம்ம சாமி கும்பிட்டோம் அப்படின்னா தான் நமக்கு ஒரு பெரிய வந்து திருப்தி, முழு திருப்தி நமக்கு கிடைக்கும். இல்லை கொஞ்சம் கலர் தே சேஞ்ச் ஆகியிருந்தாலும், கொஞ்சம் கலர் மங்கின மாதிரி இருந்தாலும், நம்ம நமக்கு கொஞ்சம் உடம்பு முடியலேன்னு தேய்க்காமல் வச்சு நம்ம சாமி கும்பிட்டாலும் அந்த அளவுக்கு நமக்கு திருப்தியே கிடைக்கவே கிடைக்காது. ஒரு பெரிய குறை இருந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரி கஷ்டப்படுறவங்களுக்கு இது வந்து ரொம்பவும் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்மளுடைய எல்லா விளக்குகளையும் வந்து இந்த மாதிரி துணி வச்சு எல்லாத்தையும் தொடச்சி எடுத்தாச்சு. இந்த பிசுக்கு வந்து கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது, எல்லாத்தையும் தொடச்சி எடுத்துருங்க. முடிஞ்ச அந்த குங்குமம்லாம் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இதெல்லாம் கூட நீங்கள் தொடச்சி எடுத்துடலாம். இப்போ இந்த பூஜை பாத்திரங்களை தேய்க்கிறதுக்கு நான் முன்னமே சொன்ன மாதிரி புளியோ லெமனோ இல்லை பீத்தாம்பரி பவுடர் இந்த மாதிரி எதுவுமே தேவையில்லை. இப்போ இதில் நம்ம சேர்க்க வேண்டிய ஒரே பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா லெமன் சால்ட்டு. லெமன் சால்ட்டு இது வந்து நம்ம ஜூஸ் கடைகள்லாம் வந்து நமக்கு ஜூஸ் போடுறதுக்காக யூஸ் பண்ணுற ஒரு பொருள். இது சிட்ரஸ் ஆசிட் அப்படிங்கிற புளிப்பு அமிலத்தன்மை கொண்டது. இது வந்து ஹார்ட்வேர் கடைகள்லையும் இல்லை வந்து பெரிய டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்லலாம் வந்து கிடைக்குது. இதோட விலையும் ரொம்பவும் கம்மி. நம்ம புளியோ லெமனோ வாங்குகிற காசு கூட இதுக்கு வராது. இதை வந்து நம்ம ஒரு பேக்கெட் நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் இருக்கிற பூஜை பொருட்களோட அளவு பொறுத்து, இப்போ நான் வச்சுருக்கிற இந்த பூஜை பொருட்களுக்கே நான் இதை ஒரு அஞ்சு ஆறு தடவை நான் இதை யூஸ் பண்ணுவேன்.
நாம் கடைகளில் வாங்குகிற மற்ற பொருட்கள்லாம் விட மற்ற பவுடர்கள்லாம் விட இதோட விலை ரொம்பவும் கம்மி. இப்போ இந்த மாதிரி நான் ஒரு டப் எடுத்துகிட்டு இருக்கேன். இப்போ உங்கள் வீட்டில் இருக்கிற பூஜை பாத்திரத்தோட அளவுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. இதில் வந்து நான் இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் போடுற பொருட்கள் அதில் நல்லா முங்கிரணும். அந்த அளவுக்கு மூழ்கிற அளவுக்கு நம்ம அந்த அளவுக்கு தண்ணி எடுத்துக்கணும். இந்த தண்ணி கட்டாயம் வந்து சுத்தமான குடிக்கிற தண்ணி, மினரல் வாட்டர் தான் இருக்கணும். இது வந்து உப்பு தண்ணியோ போர் தண்ணி இந்த மாதிரி சேர்க்கக்கூடாது. இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து இந்த லெமன் சால்ட்டு நான் சேர்த்துக்கிறேன். எனக்கிட்ட கொஞ்சம் நிறைய இருக்கிறதுனால டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இப்போ நான் ஃபஸ்ட்டு இதில் வந்து எண்ணெய் பிசுக்கு இல்லாத பாத்திரங்களை எல்லாமே இதில் நான் சேர்த்துக்கிறேன். இதில் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா வந்து முழுங்கணும். அது தண்ணியில் வந்து நல்லா மூழ்கி இருக்கணும். அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ இதை வேறு எதுவுமே நீங்கள் செய்ய வேணாம். இப்போ இதை அப்படியே மூழ்கிட்டு அப்படியே விட்டுருங்க. ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நல்லா அது அப்படியே இந்த தண்ணியிலே இருக்கட்டும். மற்றபடி நம்ம எதுவுமே இதை செய்ய வேணாம். ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழித்து பார்க்கலாம் இது எப்படி இருக்குன்னு. இப்போ பாருங்கள், பதினஞ்சு நிமிஷம் கழித்து நான் இப்போ பார்க்குறேன். இப்போ பாருங்கள், நம்மளுடைய ப பூஜை பாத்திரம்லாம் எந்த அளவுக்கு பல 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 பலன்னு இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், சுற்றி இதில் இருக்கிற அழுக்கெல்லாம் இப்போ எதுவுமே நம்ம தேய்க்கலை, எதுவுமே செய்யலை. ஆனால் நம்மளோட பாத்திரம்லாம் எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். இதே பாத்திரத்தை இந்த தண்ணியில் போடுறதுக்கு முன்னாடி இது எல்லாத்தையுமே நான் காட்டியிருக்கேன். அப்போது எப்படி இருந்துச்சு, இப்போ இந்த தண்ணியில் போட்ட பிறகு எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ இதை அப்படியே நம்ம இந்த தண்ணியிலேருந்து எடுத்துடலாம். எடுத்துட்டு இப்போ லைட்டாக வந்து நம்ம ரொம்பவும் எதுவுமே சேர்க்க வேணாம். இப்போ இதை நான் மூணு வாரம் நான் கிட்டத்தட்ட இருக்குது அப்படிங்கிறதுனால இப்போ நான் வந்து நான் இந்த சபீனா பவுடர் யூஸ் பண்ணுறேன். இல்லை அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி விம்பாரோ விம் லிக்விடோ ஏதாவது ஒன்று சேர்த்துட்டு நீங்கள் ஜஸ்ட்டு நம்ம பாத்திரம்லாம் எப்படி தேய்ச்சி எடுப்போம் அந்த மாதிரி நீங்கள் தேய்ச்சி எடுத்தீங்கனாலே நம்மளுடைய இந்த பூஜை பொருள் ரொம்ப பளபளன்னு இருக்கும். இப்போ பாருங்கள், நான் ஒரு மூணு வாரம் ஆயிருக்குங்கிறதுனால கொஞ்சமாக சபீனா பவுடர் எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து வச்சு நம்ம இந்த பாத்திரத்தை தேய்ச்சி எடுத்துடலாம். சும்மா நம்ம பாத்திரம் தேய்க்கிற மாதிரி தேய்ச்சா போதும். நம்ம எப்போவுமே புளி போட்டு லெமன் போட்டு அழுத்தி தேய்ப்போமே அந்த மாதிரி நம்ம கஷ்டப்படாமல் தேய்க்கலாம். இது கைக்கும் எந்த பாதிப்பும் ஏற்படாது. பாருங்கள், ஜஸ்ட் இப்படி நம்ம சும்மா அப்படி தேய்ச்சி எடுத்துக்கிட்டோன்னா போதும். இப்போ இது எல்லாத்தையுமே நான் தேய்ச்சிட்டு வாஷ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நம்ம இந்த லெமன் சால்ட்டில் கொஞ்ச நேரம் ஊறினதுக்கே இது எல்லாமே எல்லா பீஸுக்கும் போயிட்டு நல்லா வெள்ளையாக மாறிடுச்சு. இப்போ இது நம்ம ஒரு பிசு பிசுப்பு தன்மை இல்லாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம ஜஸ்ட் இதை வந்து நம்ம ஒரு சோப் லிக்விட் போட்டு வாஷ் பண்ணுறோம். நீங்கள் வந்து ஒரே வாரம் தான் ஆச்சு அப்படின்னா நீங்கள் லிக்விட் போட்டு யூஸ் பண்ணலாம். நான் வந்து ஒரு மூணு வாரம் ஆயிருக்குங்கிறதுனால சபீனா பவுடர் யூஸ் பண்ணல. சபீனா பவுடர் தான் போடணும்னு எந்த அவசியமும் கிடையாது. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு எண்ணெய் பிசுக்கு இல்லாத பொருட்களை போட்டு எடுத்து அதே தண்ணியிலேயே இப்போ எண்ணெய் பிசுக்கு இருக்கிற இந்த விளக்கெல்லாம் வந்து நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை இந்த கழட்டிட்டு நான் இப்போ இதே மாதிரி இந்த தண்ணியில் முங்குற மாதிரி நான் இதை வந்து போட்டு வைக்கிறேன். இது ஒரு பதினஞ்சு நிமிஷம் இது ஊறுறதுக்குள்ளே நான் இப்போ அதை தேய்ச்சி நான் எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ இது ஊறட்டும். இப்போ நான் ஏற்கனவே தேய்ச்ச அந்த பாத்திரங்களை வந்து உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்போ பாருங்கள், இந்த பிசுக்கு இல்லாத பாத்திரம் தனியாக நான் எடுத்தேன் இல்லையா, இப்போ இதெல்லாத்தையும் தேய்ச்சாச்சு. இப்போ பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், நம்மளுடைய பாத்திரம் தக தக தகன்னு இது அப்படியே தங்கம் மாதிரி மின்னுது பாருங்கள். இப்போ இந்த செம்பு பாத்திரம்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்போ இந்த மாதிரி ஒரு உடனே தேய்ச்ச உடனே நம்ம இந்த மாதிரி ஒரு காட்டன் துணி வச்சு இது எல்லாத்தையும் நல்லா தொடச்சி எடுத்துருங்க. இது நீங்கள் கட்டாயம் செய்யணும். நம்ம வந்து ஈரத்தோடு அப்படியே வச்சுறதுனால வந்து அது மேலே வந்து இந்த புள்ளி புள்ளியாக அந்த தண்ணியோட இது வந்து தெரியும். அதனால் வந்து தொ தேய்ச்ச உடனே இந்த மாதிரி நீங்கள் தொடச்சி வச்சிட்டிங்க அப்படின்னா நம்மளுடைய பொருள் வந்து நல்லா ஒரு வாரத்துக்கு நல்லா அதே மாதிரி மினுமினுப்பாக இருக்கும். இப்போ இந்த பாத்திரத்தை நம்ம தேய்ச்சி நம்ம தொடச்சி வச்சாச்சு. இப்போ எண்ணெய் பிசுக்குள்ள பாத்திரத்தை நம்ம திரும்பவும் டப்பில் போட்டு வச்சுருக்கோம் இல்லைங்களா, இப்போ அதையும் நம்ம வெளியில் எடுத்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம போடும்போது எப்படி இருந்துச்சுன்னு. இப்போ கொஞ்சம் நேரம் அந்த தண்ணியில் ஊறின பிறகு அது எப்படி நல்லா பளபளன்னு ஆயிருக்குன்னு. இதையும் நம்ம சபினா பவுடர் வச்சு லைட்டாக நம்ம பாத்திரம் தேய்க்கிற மாதிரி லைட்டாக தேய்ச்சி எடுத்துக்கிட்டால் போதும். இதுவும் நல்லா பளபளப்பாயிரும். இப்போ இது எடுத்த பிறகு நான் திரும்பவும் மீதி இருக்கிற இந்த காமாட்சி விளக்கு தட்டையும் வந்து நான் இதே தண்ணியில் நான் போட்டுக்கிறேன். அதையும் கொஞ்சம் நேரம் கழித்து அதே மாதிரி எடுத்து நான் தேய்ச்சி எடுத்துக்கிறேன். இப்போ நம்மளுடைய ப பூஜை பொருட்கள் எல்லாம் வந்து ரொம்பவும் நம்ம கஷ்டப்படாமல் தேய்ச்சி எடுத்தாச்சு. நம்ம பொருட்கள்லாம் எப்படி நல்லா பளபளன்னு இருக்கும்னு பாருங்கள். உங்கள் வீட்டில் எவ்வளோ பூஜை பொருட்கள் இருந்தாலும் இதே மெத்தட் யூஸ் பண்ணி நீங்களும் கை வலிக்காமல் கஷ்டப்படாமல் காசும் அதிகமாக செலவு பண்ணாமல் நீங்கள் உங்கள் கைகளுக்கும் எந்த பாதிப்பும் ஏற்படாமல் ஈஸியான மெத்தடில் நீங்கள் க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் இதனால் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதில் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் ஆல்ங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இதே மெத்தடில் நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்க பூஜை பாத்திரத்தை க்ளீன் பண்ணி நீங்கள் எப்படி இருந்ததுன்னு கட்டாயம் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.